நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் 8வது சம்பள கமிஷனில் அரசு ஊழியர்கள் 18,000 ரூபாய் சம்பளம் மாற்றம் சார்ந்து சற்று முன் வெளியான 6 புதிய தகவல். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக 8வது சம்பள கமிஷன் நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் எப்பொழுது முதல் இது நடைமுறைக்கு வருகிறது, குறிப்பாக 18,000 ரூபாய் சம்பளம் பெறக்கூடிய எந்தெந்த அரசு ஊழியர்களுக்கு சம்பளத்தில் அதிரடி மாற்றங்கள் அறிவிக்கப்படுகிறது, எவ்வளவு கூடுதல் உயர்வு கிடைக்கும், அதற்கான வழிமுறைகள் உள்ளதா, அதற்கான கணக்கீட்டிற்கான ஃபார்முலா ஏதேனும் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் 8வது ஊதியக்குழு எப்பொழுது நடைமுறைக்கு வரும், இதன் மூலமாக அடிப்படை சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தில் எவ்வாறு மாற்றங்கள் இருக்கும், அதற்கான கணக்கீடு பற்றிய தகவல்கள், அதேபோல் அரசு தரப்பில் எப்பொழுது முதல் இந்த மாத சம்பளத்தில் இருந்து இந்த உயர்வு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கின்றனர். நாடு முழுவதும் அடுத்த ஆண்டு அமல்படுத்தப்பட உள்ள 8வது சம்பள கமிஷனில் 1.92 மடங்கு முதல் 2.86 மடங்கு வரை சம்பளம் உயர்த்தப்படலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் உள்ள அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்குவது தொடர்பாக 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒன்றிய அரசு ஊதியக்குழு அமைக்கும். அந்த அடிப்படையில் 8வது சம்பள கமிஷன் அமைக்கப்படும் என்று ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. புதிய ஊதியம் 2026ஆம் ஆண்டு ஜனவரி முதல் வழங்கப்படும் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ஒன்றிய அரசு ஊழியர்களுக்கு சம்பள கமிஷன் அமல்படுத்தப்பட்ட பிறகு அதை பின்பற்றி மாநில அரசுகளும் சம்பள கமிஷன் பரிந்துரையை அமல்படுத்தும். அதனால் நாடு முழுவதும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் 8வது சம்பள கமிஷன் பரிந்துரை தொடர்பாக எதிர்பார்ப்பு அதிகமாக எழுந்துள்ளது. 8வது சம்பள கமிஷனை ஒன்றிய அரசு அடுத்த மாதம் அமைக்கலாம் என்று நிதித்துறை நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். 7வது ஊதியக்குழு 2016இல் அமல்படுத்தப்பட்டது. இதனால் ஒன்றிய அரசிற்கு கூடுதலாக 1.02 லட்சம் கோடி செலவானது. அப்போது ஃபிட்மென்ட் காரணி என்று கூறப்படும் சம்பள உயர்வை கணக்கிடும் பயன்படும் ஒரு கணக்கீட்டு அடிப்படையில் 7வது ஊதியக்குழுவில் அரசு ஊழியர்கள் சம்பளம் 2.57 மடங்கு உயர்த்தப்பட்டது. இதனால் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் 7,000 ரூபாயிலிருந்து 18,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டது. அதேபோல் 8வது ஊதியக்குழு ஃபிட்மென்ட் காரணியை 3 அல்லது அதற்கு மேல் உயர்த்தினால் அரசு ஊழியர்கள் கணிசமான சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். 8வது ஊதியக்குழு அமைக்கப்பட்டதும் அரசு ஊழியர்கள் சங்கம் மற்றும் பிற துறை நிபுணர்களுடன் கலந்து ஆலோசித்து ஃபிட்மென்ட் காரணி 7வது ஊதியக்குழுவைப் போலவே 2.57 மடங்கு அல்லது அதற்கு அதிகமாக 2.85 மடங்கு நிர்ணயிக்கப்படலாம் என்றும் கருதப்படுகிறது. ஆனால் முன்னாள் நிதி செயலர் சுபாஷ் சந்திர கார்க் கூறுகையில், 8வது ஊதியக்குழு பரிந்துரையில் ஃபிட்மென்ட் காரணி 1.92ற்கு நெருக்கமாக இருக்கும் என்றும் கணித்துள்ளார். இதை பார்க்கும்போது 8வது ஊதியக்குழுவின் கீழ் ஃபிட்மென்ட் காரணி 1.92 முதல் 2.86 மடங்கு வரை இருக்கலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த அடிப்படையில் 8வது ஊதியக்குழுவை அமல்படுத்தினால் ஒன்றிய அரசு ஊழியர்களின் சம்பளம் மாதம் எக்கச்சக்கமாக உயரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது ரூபாய் 18,000 ரூபாயாக இருக்கும் குறைந்தபட்ச ஊதியம் 51,480 ரூபாயாக உயரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 1946இல் 55 ரூபாய், இப்போது 18,000 ரூபாய். இனி எவ்வளவு உயர்வு கிடைக்கும்? 1946இல் மாதம் 55 ரூபாய் அடிப்படை சம்பளமாக இருந்தது. தற்போது மாதம் 18,000 ரூபாயாக உயர்ந்துள்ளது. 8வது ஊதிய குழுவின் கீழ் புதிய ஃபிட்மென்ட் காரணியின் அடிப்படையில் ஒன்றிய அரசு ஊழியர்களின் அடிப்படை ஊதியம் மாதம் 18,000 ரூபாயிலிருந்து 51,480 ரூபாயாக உயரும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தற்போதைய குறைந்தபட்ச சம்பளமான 18,000 ரூபாயை விட 186% அதிகமாகும். நிலை 1 முதல் நிலை 10 வரை தோராய பட்டியல் தற்போதைய சம்பளம் எதிர்பார்ப்பு விகித வித்தியாசமும். நிலை 1 18,000 ரூபாய், 51,000 ரூபாய், 51,480 ரூபாய், 33,480 ரூபாய். நிலை 2 19,900 ரூபாய், 56,914 ரூபாய், 37,014 ரூபாய். நிலை 3 அடிப்படையில் 21,700 ரூபாய் சம்பளம் பெறக்கூடியவர்களுக்கு 62,062 ரூபாய் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதன் மூலமாக 40,362 ரூபாய் கூடுதல் சம்பளம் கிடைக்கும். நிலை 4 அடிப்படையில் 25,500 ரூபாய் சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கு 72,930 ரூபாய் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதன் மூலமாக 47,430 ரூபாய் கூடுதலாக கிடைக்கும். நிலை 5 அடிப்படையில் 29,200 ரூபாய் சம்பளம் பெறக்கூடியவர்களுக்கு 83,512 ரூபாய் கூடுதலாக 54,312 ரூபாய். நிலை 6 அடிப்படையில் 35,400 சம்பளம் பெறக்கூடியவர்களுக்கு 1,01,244 ரூபாய். இதன் மூலமாக கூடுதலாக 65,844 ரூபாய். நிலை 7 44,900 ரூபாய், 1,28,414 ரூபாய், 83,514 ரூபாய் கூடுதல். நிலை 8 அடிப்படையில் 47,600 சம்பளம் பெறுபவர்களுக்கு 1,36,136 ரூபாய் கூடுதலாக 88,536 ரூபாய். நிலை 9 அடிப்படையில் 53,100 ரூபாய் சம்பளம் பெறுபவர்களுக்கு 1,51,866 ரூபாய் கூடுதலாக 98,766 ரூபாய். நிலை 10 அடிப்படையில் 56,100 ரூபாய் சம்பளம் பெறுபவர்களுக்கு 1,60,440 ரூபாய் கூடுதலாக 1,04,346 ரூபாய். எவ்வளவு ஒதுக்கினால் எவ்வளவு கிடைக்கும்? தற்போது ஒன்றிய அரசு ஊழியர்கள் சராசரியாக மாதம் 1 லட்சம் சம்பளம் பெற்றால் ஒன்றிய அரசு ஒதுக்கும் நிதி அடிப்படையில் எதிர்பார்க்கப்படும் சம்பள உயர்வு. ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கீடு சம்பளம் உயர்வு ரூபாய் 1.75 லட்சம் கோடி ஒதுக்கீடு சம்பளம் மாதம் 1,14,600ஆக உயரலாம். ரூபாய் 2 லட்சம் கோடி ஒதுக்கீடு சம்பளம் மாதம் 1,16,700 ரூபாயாக உயரலாம். ரூபாய் 2.25 லட்சம் கோடி ஒதுக்கீடு சம்பளம் மாதம் 1,18,800ஆக அதிகரிக்கலாம். ஒவ்வொரு கமிஷனின் எவ்வளவு கிடைத்தது? 1947 முதல் சம்பளக்குழு 55 ரூபாய், 1959 இரண்டாவது சம்பளக்குழு 80 ரூபாய், 1973 மூன்றாவது சம்பளக்குழு 185 ரூபாய், 1986 நான்காவது சம்பளக்குழு 750 ரூபாய், 1997 ஐந்தாவது ஊதியக்குழு 2550 ரூபாய், 2008 ஆறாவது சம்பளக்குழு 7000 ரூபாய், 2016 ஏழாவது சம்பளக்குழு 18,000 ரூபாய். அதனைத் தொடர்ந்து தற்போது 8வது ஊதிய குழுவின் அடிப்படையில் வந்து 18,000 ரூபாய் சம்பளம் பெறுபவர்களுக்கு 51,480 ரூபாய் உயர வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் கணக்கீடுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் இருக்கு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூட எல்லா அப்படியும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.